என் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னா கேரளாவில் இருக்கிற சோட்டாண்டிக்கார கோயிலில் தாங்க இருக்கிறேன். நாங்கள் குடும்பத்தோடு எல்லோரும் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். சோட்டாண்டிக்கார கோயிலுக்கு வந்து ஏற்கனவே நான் வந்திருக்கேன். அது எப்போன்னா எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும். அப்போ வந்து அம்மா நைனா கூட இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தாங்க நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன் அக்காவுங்க கூட. ஆனால் இந்த கோயிலுக்கு ரொம்ப வருஷமாக நானும் வரணும்னு ஆசைப்பட்டுட்டு தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு அப்போல்லாம் வர முடியலை. இப்போ அக்கா கூப்பிட்டதும் சரி குடும்பத்தோடு எல்லோரும் போகலான்னொன்னே நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வந்திருக்குறோம். என்ன காரணம்னா வந்துட்டு இந்த கோயிலில் வந்து நான் பத்து வயசில் வந்தப்போ நான் ரொம்ப பயந்து போயிருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்துட்டு பயந்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த கோயிலில் வந்து இந்த பேய் பிடிச்சவங்களாம் வந்துட்டு ஜாஸ்தி பேர் இருப்பாங்க. அதுதான் காரணம். இந்த சாயந்தர நேரத்தில் வந்துட்டு அந்த பேய் பிடிச்சவங்களாம் ஒரு மரம் ஒன்று இங்கே இருக்குது. அந்த மரத்தை சுற்றி வந்துட்டு அந்த ஆணியை வச்சு தலையாலேயேவும் அடித்து அந்த ஆணியை இறக்குவாங்க அந்த மரத்தில். அதை நான் சின்ன வயசில் பார்த்துட்டு நான் பயந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தாங்க கோயிலுக்கு நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு வந்திருக்கோம். இப்போ என்ன பூஜை நடக்குதுன்னா, இது வந்துட்டு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு கோயில் நடை வந்து சாத்திடுவாங்களாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த பூஜை நடக்குதுங்க. இந்த பூஜை பண்ணிட்டு தான் கோயில் நடை சாத்துவாங்களாம் எப்பயுமேவும். அதே மாதிரி வந்துட்டு சாயந்தரம் நாலு மணிக்கு தான் வந்து திரும்ப திறப்பாங்களாம் கோயிலை.
எனக்கு தான் நடக்கும்ல, அது எப்படி அம்மா வந்து கூட்டத்தோட போற மாதிரி.
கோயில் நடை சாத்திட்டாங்க. ஆனால் வந்துட்டு இந்த நம்ம சபரிமலைக்கு போயிட்டு வர்ற எல்லா பக்தர்களுமேவும் இங்கே வந்துட்டு தாங்க போகிறாங்க. சோட்டாண்டிக்கார கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் எல்லாருமே போகிறாங்க. இந்த க்யூவில் நிற்கிறவங்க எல்லாருமேவும் சபரிமலைக்கு போயிட்டு வந்த பக்தர்கள் தான் இங்கே நிற்கிறாங்க. சாதாரணமாகவே எல்லா ஊர்லேருந்து வர்றவங்களுமேவும் சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டு சோட்டாண்டிக்கரைக்கு போகாமல் யாருமே திரும்ப போகிறது கிடையாதான். இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் போவாங்களாம். ஆனால் இப்போ வந்து நடை சாத்தியிருக்கு. நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. அவங்க அந்த நாலு மணி வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருமேவும் சாமியை பார்த்துட்டு தான் போகணுன்னு. எல்லா நிறையா பக்தர்கள் இங்கே இருக்காங்க. ஐயப்பன் பக்தர்கள் நிறையா பேர் இங்கே இருக்காங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் இங்கே இருக்கிறாங்க. இந்த பாருங்கள், ஜென்ஸுங்க நிற்கிறாங்க. எல்லாருமே ஜென்ஸுங்க தான் இந்த சைடு ஜாஸ்தி நின்றுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் நடை திறந்துட்டு சாமியை பார்த்துட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து நான் என்ன அக்காட்ட சொன்னேன்னா, ஏக்கா இவ்வளோ நேரம் நம்ம சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு நான் போயிட்டு அந்த மரத்தை போய் பார்த்துட்டு வரக்கா, சின்ன வயசில் பார்த்தது அந்த மரம், அதை நான் வந்துட்டு இப்போ எனக்கு பார்க்கணுக்கா அப்படின்னு. அப்போ அக்கா சொன்னாங்க, அப்போ சீக்கிரம் நீ அக்கா எல்லோரும் போய் பார்க்குறதா போய் பார்த்துட்டு வந்துடுங்க, அப்புறம் கோயில் திறக்கிற நேரம் லேட் படுத்திக்கிட்டு இருக்காதிங்க, நம்ம கிளம்ப வேண்டியது வேறு இருக்குல்ல அப்படின்னாங்க. சரி நான் அக்கா மாமா எல்லாருமே போனோம். ஒரே ஒரு அக்காவை மட்டும் அங்கே உட்கார வச்சுட்டு, அவங்கனால ஜாஸ்தி நடக்க முடியாது, அதனால அவங்கள உட்கார வச்சுட்டு பாக்கி அக்காவங்க எல்லாருமே பையன் எல்லாருமா சேர்ந்து தான் அங்கே போனோம். அந்த கோயிலுக்கிட்ட போயிட்டு பார்த்தேன், அந்த மரம் ஒன்று இருந்தது, நல்ல பெரிய மரமாக இருந்தது. அந்த மரத்தை சுற்றிலும் வந்துட்டு ஆணி அடித்து, நான் சொன்னேன் பாருங்க அந்த சின்ன வயசில் பார்த்தேன்னு, அதேமாதிரி ஆணி அடித்து நிறைய பிளாஸ்டிக் பொம்மைங்க இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பேய் ஓட்டி ஓட்டிட்டு அந்த பேயை பிடிச்சி அந்த மரத்தில் கட்டி போட்டது மாதிரி ஆணி வச்சு அடித்து அடித்து வச்சுருந்தாங்க.
എൻ്റെ അമ്മോ, എന്തൊരു ഏ? ഇതെന്താ ഒട്ടോണ്ടിരുന്നവര്? ഞാൻ നോക്കില്ലല്ലോ ഒന്നും.
உடனே நான் வந்துட்டு அங்கே வீடியோ போடுவோம், ஒரு வீடியோ எடுத்து தான் காட்டுவோமேன்ட்டு நானும் ஒரு வீடியோ எடுத்தேன். அப்போ அங்கேருந்து அந்த ஒரு அப்போ அங்கேருந்து ஒரு ஐயர் சொன்னார், ஏம்மா இது வந்துட்டு ஒரிஜினல் மரம் கிடையாது, இந்த கோயில் உள்ளே இருக்குது பாருமா, அதுதான் ஒரிஜினல் மரம் அப்படின்னாரு. நாங்கள் இது இந்த மரமும் கோயிலுக்குள்ளே தாங்க இருக்குது, அது ஆனால் அந்த வந்து நட கோயில் நடன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது உள்ளுக்குள்ளே இருக்குது அந்த ஒரிஜினல் மரம். அப்போ அவர் சொன்னார், இந்த சைடு இப்போ வந்து நீங்கள் உள்ளே வர முடியாது, நாலு மணிக்கு தான் நாங்கள் நட திறப்போம், அப்போ வந்து நீங்கள் இந்த கோயிலில் வந்து உள்ளே வந்து பாருங்கம்மா அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்ட்டு நானும் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மணி நாலாச்சு. சரி நாலு ஆயிடுச்சு, நம்ம போய் மரத்தை போய் பார்ப்போமே அப்படின்னுட்டு மரத்துக்கிட்ட போயிட்டு நான் பார்த்தேன். ஆனால் உண்மையிலே அதுதான் ஒரிஜினல் மரம் போல் இருக்குங்க. ஏன்னா நான் சின்ன வயசில் பார்த்தது இன்னமும் எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்குது.
ഇതെങ്ങനെയാ നേർച്ചയ്ക്ക് ചെയ്യുന്നതാ?
ஆனால் மரம் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும் தவிர அந்த இடமெல்லாம் எனக்கு இப்போ அந்த மனசில் இருக்குது, அந்த இடம் பார்த்தது அதே மாதிரி இருந்துச்சு. அப்போ இதுதான் போல் இருக்குது, அப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்து பயந்த சின்ன வயசில் பயந்த மரம் இந்த மரம் தானா அப்படின்னு நினச்சிட்டு நானும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ரிஸ்க்குன்னு அங்கேருந்து அதே ஐயரை வந்துட்டு இங்கே கொடுங்க உங்கள் ஃபோனைன்னு சொல்லி வாங்கிட்டாரு. வாங்கிட்டு என்ன செய்ய போகிறாருன்னு பார்த்தா நான் எடுத்த வீடியோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டாரு. ஆனால் அவரே தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு சொன்னது இது ஒரிஜினல் மரம், இது உள்ளே இருக்குது, நீங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னதும் அவர் தான், வாங்கி டெலீட் பண்ணி விட்டதும் அவர் தான். நான் கேட்டேன் என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை அந்த வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எடுக்கவும் சொல்லிட்டு எடுக்கவும் வேணான்னு சொல்லி பண்ணி விட்டாரேன்னு நினச்சிட்டு நான் அப்படியே ஒரு மனசு கஷ்டமாகி போயிடுச்சு. சரின்னு நான் வெளியில் வந்தேன். ஆனால் அதை டெலீட் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம வீடியோ எடுத்தால் அது நம்ம கூடயே வந்துட போகுதுன்னு நினச்சி தான் வந்துட்டு அவங்க வந்து டெலீட் பண்ண சொல்லியிருந்திருக்காங்க. அது எனக்கு தெரியாது. நான் வெளியில் வந்துட்டு அக்காட்ட ரொம்ப கவலையாக சொன்னேன், என்னக்கா நான் வீடியோ எடுத்து போட்டு காட்டுவோன்னு பார்த்தேன், லாஸ்ட் என்னன்னா அவங்க டெலீட் பண்ணி விட்டாங்கன்னு. அப்போ எங்களுக்கு முன்னாடி நடந்த ஒருத்தர் திரும்பி டெலீட் பண்ணிட்டீங்களா, நீங்கள் வந்துட்டு ஃபோனில் இருந்த டெலீட் பண்ணிட்டீங்க, அது உங்களை டெலீட் பண்ணியிருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்க அப்படின்ட்டு போனார். கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு.
அப்போ தான் அவரே சொன்னார், இதெல்லாம் கெட்ட ஆத்மாக்கள்மா, அதெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது, அது எப்படா யார் கூடடா போகலான்னு இருக்கோம், அதை நம்மளே நம்ம வந்து கூப்பிட்டுட்டு போகிறது தப்புமா அப்படின்னாரு. பயந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சிருந்த எல்லா மரத்தையுமே நான் டெலீட் பண்ணேன். இது வந்து சாமி மரம் தாங்க, இதில் ஒன்றும் கிடையாது. அந்த மரத்துங்களை பார்த்தாலே தெரியும், நிறைய ஆணி அடித்து நிறைய பிளாஸ்டிக் பொம்மைங்க அடித்து இருக்கும். ஆனால் அந்த கோயிலுக்கு போனவங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அங்கே போகிறவங்க எல்லாருமே அந்த மரத்துக்கிட்டேயும் நிறையா பேர் சாமி கும்பிட்றத நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறதையும் நான் பார்த்தேன். ஆனால் அங்கே நான் மட்டும் இல்லை, அங்கே நிறைய பேர் வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த வீடியோ எடுத்தவங்களாம் யாருன்னு கேட்டால் ஜென்ஸுங்க தான், சபரிமலைக்கு போயிட்டு வந்தவங்க தான் அங்கே வந்து வீடியோ நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கெட்ட ஆத்மாக்கள் நம்ம கூட வந்துரும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி யாராச்சும் வீடியோ எடுத்திருந்தீங்கன்னா அது கெட்ட ஆவி, அது வரக்கூடாது, நம்ம எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால இந்த வீடியோ பார்த்து அதில் யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தால் கண்டிப்பாக அவங்ககிட்ட சொல்லி அவங்க எடுத்த வீடியோவை டெலீட் பண்ண சொல்லிவிடுங்க. அது வந்து அந்த மாதிரி எடுக்கக்கூடாதுன்றாங்க. எதுக்கு நம்மளாக போயிட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தை இழுத்துக்கணுன்னு என்ன இருக்குது, வேண்டாம். தெரிஞ்சவங்க இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்க, உங்கள் கூட சபரிமலைக்கு போகிறவங்க வந்தவங்க யார் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போனால் அந்த வீடியோ மட்டும் அந்த மரத்தை மட்டும் எடுக்க வேணான்னு சொல்லி வைங்க. ஏன்னா அது எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதுதான் உண்மையாகவும் இருக்கும். அதனால தான் அந்த அளவுக்கு வாங்கி அவங்க டெலீட் பண்ணி அனுப்புனதுக்கு காரணம். மற்றபடி நான் இவ்வளோ வீடியோ எடுத்திருக்கேன், யாருமே எதுவுமே சொல்லலை. அந்த மரத்தை ஒன்று மட்டும்தான் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால நீங்களும் எடுக்காதீங்க அங்கே போனால்.